அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம். அடியேன் உங்கள் ஜோதிட சேவகன் புருஷோத்தமன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மீட் பண்ணுறோம் சரிங்களா? எல்லாரும் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிட பலன் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அடியேன் உங்களுக்கு என்ன தகவல் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, வருகின்ற ஆடி மாதம், சரிங்களா? ஆடி மாதம் எல்லாருக்கும் எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பகிர்ந்துக்க போகிறோம் ஆடி மாதம்னால என்னங்க? ஸோ ஆடி மாதம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க அம்மனுக்கு கூழ் ஊத்துறது, சரிங்களா? ஸோ வீடு மாறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நிறைய நோய் நொடிகள்லாம் வரும்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி எடுக்கிறது, சரிங்களா? இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து ரொம்ப பிரபலமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சிகள் எதுவும் செய்ய மாட்டாங்க, சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுள் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இது நம்ம போய்கிட்டு இருப்போம். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த சூரிய பகவான் அப்படின்றவர் ஆடி மாதத்தில் எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருப்பார். சந்திரன் வீடுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்பர்களுக்கு, இது கடக வீட்டில் சந்திர பகவான் இருப்பார், சரிங்களா? ஸோ அவர் வீட்டிலிருந்து பன்னெண்டாம் வீட்டில் போகிறதுனால அது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எப்பவுமே அக்னி தேவை. எப்பவுமே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த பொருள் தேவையோ, இன்கேஸ் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம், மருத்துவர் போயிட்டு என்ன விட்டமின் கம்மியாக இருக்குது சரிங்களா, எந்த உடம்புல எங்கே பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு மெடிசன் எடுப்போம் பாருங்க. அது போல் அந்த ஆடி மாதத்தில் சூரிய வெப்பம் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும், சரிங்களா? எல்லாருக்குமே இது வந்து மேஷ ராசிக்காரருக்கு தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை சரிங்களா? இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சில விட்டமின்ஸ், சில மினரல்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கும் ஸோ சில விஷயங்கள் வந்து பஞ்சபூத சக்திகள் வந்து கம்மியாக இருக்கும் போது அதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். இதனால வந்து வழி வழியாக பிற்காலத்தில் ஆக்சுவலி கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக எடுத்துட்டு வந்தாங்க. முற்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தீச்சட்டி எடுக்கிறது அது எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு சின்ன ஒரு கதை சொல்லணும். இந்த தீச்சட்டி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா முற்காலத்தில் இந்த பழங்காலம் இருக்கு பாருங்க, அந்த டைம்லலாம் ராஜாவை தவிர மற்றவங்க வீட்டிலலாம் நெருப்புன்றது வச்சுக்க கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. இப்போ எப்படி நம்ம சில கன்லாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்தது. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் அந்த நெருப்புன்றது பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் இருக்கும், பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு வச்சிருப்பாங்க. எதனாலனா இது திடீர்னு பிடிக்காதவங்க யாராவது என்ன பண்ணுவாங்க, அந்த நெருப்பு கொண்டு அந்த அரச மாளிகையோ இல்லை அவங்களுக்கு சம்மந்தமான இடத்துல எல்லாம் நெருப்பு வச்சு அதை அடிச்சிடுவாங்க அப்படின்றதுனால நெருப்பு பொதுமக்கள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க வீட்டில் சமைக்கலையா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம், அதுவும் எனக்கு புரியுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாங்க பாருங்க, அவங்க உழைச்சி முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு இப்போ நம்மலாம் நைட்டு பத்து மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஆனால் பொதுவாகவே மக்கள் உழைக்கும் வர்க்கம், சரிங்களா, நம்ம விவசாயிகள்லாம் எப்படி சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க.
அப்போ இந்த ஆறு மணிக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு நெருப்பு மட்டும் மூட்டிட்டு, சரிங்களா, அது இருபத்தி நாலு மணி நேரமும் அணையாமல் பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு காவலாளியும் போட்டு வச்சிருப்பாங்களாம். அந்த காவலாளிகளுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு அக்னி சட்டியில் அந்த நெருப்பை போட்டுட்டு ஒரு ஒரு வீடு வழியாக எடுத்துகிட்டு போவாங்களாம், தெரு வழியாக நெருப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு. அதுக்குள்ள இந்த வேலைக்கு போயிட்டு வந்தவங்க சமைச்சு வைக்க- சமைக்கிறதுக்காக எல்லா பாத்திரத்தையும் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்களாம் இங்கே வந்ததும் இப்போ எப்படி நம்ம டேக்ஸ் கட்டுறோம் பாருங்க, அது போல் அந்த காலத்துலேயே இருந்திருக்கு அப்போ என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பதில் கொஞ்சம் பணமும் அவங்ககிட்ட பொருளை கொடுத்து அந்த நெருப்பை கொஞ்சம் அந்த கங்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதை வாங்கி வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்ப்பாங்களாம். அது மாதிரி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதை சமைச்சு முடிச்சதும் அதை என்ன பண்ணுவாங்க, திருப்பி முடிச்சிட்டோம், அதை சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே அந்த நெருப்பை அணைச்சிடணும். இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு ஏழு ஒரு டைமிங் கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து இந்த காவலாளி வந்து எல்லார் வீட்லையும் அணைச்சு அடிச்சான்னு செக் பண்ணிட்டு போவாராம். இது காலங்காலமாக நடந்துட்டு இருந்தது. இந்த விஷயத்தால தான் பார்த்தீங்கன்னா இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போவாங்க. அது ஒரு பாரம்பரிய வழக்கமாக கொண்டு வந்தாங்க. அப்புறம் சில காலம் கழி கழி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அரசர் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம் பார்த்தீங்களா, நம்ம அது போல் டெவலப் ஆகும்போது ஒவ்வொருத்தரும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் நம்மள பாரம்பரிய மக்கள் இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போயிருந்தாங்க பாருங்க, அதை அம்மனுக்கு தான் படைப்பாங்க, சரிங்களா. அது அம்மன் கோவில் வெளியே தான் வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த அக்னி சட்டி எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா எப்பவுமே, அதை அணையக்கூடாதுன்றதுக்காக. அதை பாரம்பரியமாக இப்போ கொண்டு வந்து எல்லா அம்மன் கோவில்லையும் இந்த அக்னி சட்டி ஏந்துறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. அன்பர்களே, அடுத்து நம்ம என்ன ராசி பார்க்க போறோம் இந்த ஆடி மாச பலன்கள் அப்படின்னு பார்த்தா கும்பராசி அன்பர்களுக்கு. கும்பராசி அன்பர்களாலே தெரியும், பல கலைகளை தன்னுள் அடக்கி வைத்துக்கொண்டு அடக்கமாக அமர்ந்திருக்கும் ராசிக்காரர்கள் சொந்தக்காரர்னா கும்பராசிக்காரர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா இவரோட அதிபதி சனி பகவான், நீதி தேவன், சரிங்களா. இவர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவர் நேர்மையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், அவருக்குள்ள பல திறமைகள் அவருக்குள்ள இருக்கும் அப்படின்னு நம்ம நல்லாவே தெரியும். இவருக்கு இந்த ஆடி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆடி மாசத்துல இவரோட வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே இவர் குறிக்கோளாக இருப்பார், சரிங்களா. வருமானம் எப்படி சம்பாதிக்கலாம் ரெண்டு வருமானம் எப்படி பண்ணலாம், இப்போ ஒரே ஒரு வருமானம் தான் வருது, அது பத்தலை ஸோ ரெண்டு வருமானம் எப்படி பத் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இவர் ரொம்ப துடிப்போடு இருப்பார் இதில் என்ன முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு ஹிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட வார்த்தைகளை மிகவும் சாதுரியமாக பயன்படுத்த வேண்டும், சரிங்களா. வார்த்தைகளை யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. வார்த்தையை அளவாக பயன்படுத்தும் போது அது இவருக்கு அமிர்தமாக ஆகும், சரிங்களா. அளவுக்கு மிஞ்சினால் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ வார்த்தைகளை அழகாக பயன்படுத்தும் போது அது இவருக்கு வருமானத்தை அள்ளி கொடுக்கும். இதுவே அவர் வந்து வார்த்தையை கொஞ்சம் கரடுமுடாக யூஸ் பண்ணார்னா அதுவே அவருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி ஒரு கெட்ட பெயர், அவப்பெயர் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அவருக்கு இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் நிறைய ஒரு கேல்குலேஷன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பார். நிறைய திங்கிங் நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த விதமான ஒரு இல்லீகல் விஷயங்கள் ஏதோ ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லதுன்னு சொல்லலாம். அடுத்தது இவர் வந்து கம்யூனிகேஷன் ரிலேட்டடான விஷயங்களை பண்ணாருன்னா அவருக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழல் ஒன்று ஏற்படும். அடுத்து ஒரு வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு வீடு இவர் கட்டக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படக்கூடியது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியத்தை அள்ளி கொடுக்க குரு பகவான் இருக்காங்க. ஸோ குரு பகவான் கோயிலுக்கு போங்க அங்கே போயிட்டு எல்லாருக்கும் இனிப்புகள் கொடுங்க, சரிங்களா? இனிப்பு லட்டு, சரிங்களா? லட்டு கொடுத்தீங்கன்னா கோவில்களுக்கு நெய் தானம் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நெய் வந்து கொடுத்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு குலதெய்வ அனுகிரகம் கிடைப்பதோடு, சரிங்களா, அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா குழந்தை பாக்கியமும் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. மேலும் இவர்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு என்ன இருக்குது அப்படின்னா இவரோட தொழில் எப்படி இருக்கும், வேலை வந்து சிறப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலையும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்காது. வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது எதனால் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி சூரிய பகவான் ஆறில் இருக்கார் ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு வேலை மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொ- சொல்லியிருக்கு. அடுத்து இவருக்கு திருமணம் ஆகுமா? திருமணம்னா எனக்கு திருமணம் இன்னும் ஆகலைங்க ஸோ பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம், பொண்ணு அமையலைங்க அப்படின்னு சில பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு பொண்ணு அமையும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்டில் அவர் வேலை செய்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே அந்த பெண் அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு சுப செய்தியை உங்களுக்கு சொல்லிக்க நம்ம விரும்புகிறோம் அடுத்தது உங்களோட முயற்சிகள், சரிங்களா? உங்களோட புது முயற்சிகள் எதனா இருந்துச்சுன்னா அந்த புது முயற்சிகள்லாம் கொஞ்சம் தடுத்துக்கிறது ரொம்ப நல்லது எதனால சொல்கிறேன்னா புது முயற்சிகள் எடுக்கும் போது அது வேலையில் உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த ஆடி மாதம் இருக்குது சரிங்களா ஸோ அது வேலையில் ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஒரு அவ செயலை செய்ய செய்து அவ பெயரை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால நீங்கள் புதிய செயல்கள், புதிய ப்ராஜெக்ட் எதனா கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் இந்த ஆடி மாதம் தள்ளிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது ஒரு சாதகமான சூழ்நிலை நினைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்கக்கூடிய சான்சஸ் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது பைக்லலாம் போனீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு போங்க. கார் ஓட்டுனீங்கன்னா சீட் பெல்ட் கண்டிப்பாக போடுங்க எதனால் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரிலேட்டடாக நீங்கள் ஒரு ஃபைன் கட்ட வேண்டிய ஒரு அமைப்பும் இருக்குது உங்களுக்கு அதனால் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எதனா இருந்துச்சுனாக்கா அவங்க கூட எதுவும் கோவப்படாமல் நீங்கள் ஒரு சாந்தமான நிலையில் போகும்போது ரொம்ப சாதகமாக இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு ஃபைன் கட்டக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கும் அதனால் அந்த அமைப்புகளை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இன்னும் பல அடுத்த சில நிகழ்ச்சிகளில் பல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிடுறேன். நன்றி, வணக்கம்.